குப்பம் சுந்தர விநாயகன் திருவடிகள் வாழ்க வளர்க. இன்றைய தினம் பொய்கை ஆழ்வார் அருளிச் செய்த ஒரு பாசுரம் ஒன்று காண்போம். என்று கடல் கடைந்தது எவ்வுலகம் நீரேற்றது ஒன்றும் உணரேன் நான் அன்று அது அடைத்து உடைத்து கண்படுத்த ஆழி இது நீ படைத்து இடந்து உண்டு உமிழ்ந்து பார். அதாவது இறைவனை பற்றி வினாச்சொல் முகம் எழுப்பும் முகமாக அமைந்த பாசுரம். என்று கடலை தேவர்களுக்காக கடைந்தான். எந்த உலகம் நீரை, அதாவது மாவலி அளித்த நீரை மூவுலகம் அழிந்த வாமனனால் ஏற்றுக்கொண்டது. ஒன்றையும் நான் உணரவில்லை. அந்த இனிய அனுபவங்களை பற்றிலேன் அன்று. அந்த கடலானது உன்னால் சேதுப்பாலம் கட்டப்பட்டு அடைக்கப்பட்டது. ராவண சம்ஹாரம் முடிந்தவுடன் அதன் மலைக்கற்கள் உடைக்கப்பட்டன. நடந்த கால்கள் நொந்ததால் ஆழியில் நீ பள்ளி கொண்டாய். இந்த உலகமானது உன்னால் படைக்கப்பட்டு வராக அவதாரத்தில் பூமியை பிளந்த பெருமாள் இடந்து உண்டு கிருஷ்ணாவதாரம் மேலும் பிரளய வெள்ளத்தால் உலகை உண்டு பாதுகாத்து மீண்டும் உமிழ்ந்த உமிழ்ந்த அதாவது வெளிப்படுத்தினதாகும் என்று இறைவனின் பெருமைகளை ஒன்றன் பின் ஒன்றாக அடுக்குகிறார் இங்கு பொய்கையாழ்வார்.